ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் தான் பார்க்க போறோம். சுட்டெழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்டுவதற்காக பயன்படுத்தும் எழுத்துக்கள். சரிங்களா? ஒன்றை சுட்டி காட்டுவதற்காக நம்ம பயன்படுத்தும் எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள். அது வந்து ஒரு பொருளா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மனிதரா இருக்கலாம். ஸோ அவங்கள சுட்டி காட்டுவதற்காக, அந்த பொருளை சுட்டி காட்டுவதற்காக நம்ம வந்து இந்த சுட்டெழுத்துக்களை பயன்படுத்திக்கிறோம். அப்படி என்னென்ன எழுத்துக்கள்லாம் சுட்டெழுத்துக்களுக்கு நாம வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னா ஆ, இ, உ. பட் ஆனா இந்த ஊல வரக்கூடியதை வந்து நம்ம அவ்வளவா பயன்படுத்துறது கிடையாது. ஸோ ஆவும் ஈயும் மட்டும்தான் நம்ம அதிகமா பயன்படுத்துறோம். அவன், இவன், உவன். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்துறது கிடையாது. ஸோ இதை மட்டும் நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். ஸோ இதுல அவன் இவன்ல இந்த ஆவையும் ஈயும் எடுத்துட்டா ஒன், அதாவது அன், அன். சரிங்களா? ஸோ இதுக்கு ஏதாவது பொருள் இருக்கா? அன் அப்படின்னா என்ன பொருள்? ஒண்ணுமே பொருள் கிடையாது. ஸோ அன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எந்த பொருளும் கிடைக்காது. ஸோ அப்ப வந்து இந்த ஆ இ இந்த சுட்டெழுத்துக்களை பயன்படுத்தி முதன்மையாக முதலில் முதலில் பயன்படுத்தி நாம ஒன்றை சுட்டி காட்டுகிறோம். இதுதான் வந்து சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்களையும் நிறைய வகைகள் இருக்கு. இது ஒன் பை ஒன்னா இப்ப பார்க்கலாம். சுட்டெழுத்துக்கள் வந்து அகச்சுட்டு, புறச்சுட்டு, உண்மை சுட்டு, சேவை சுட்டு, சுட்டு திரிவு. சோ சுட்டெழுத்துக்கள் அகச்சுட்டு, புறச்சுற்று, அண்மை சுற்று, செய்வை சுட்டு, சுட்டு திரிவுனா ஐந்து வகையில பிரிக்கலாம். இப்போ அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டு என்ன அப்படிங்கறது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்ப அகச்சுட்டுனா என்னன்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டோட பார்த்தாதான் புரியுங்க. சரிங்களா? இங்க அகச்சுற்று என்னன்னா, இப்ப சுட்டெழுத்துக்கள் இங்க என்ன இருக்கு பாருங்க. ஆ இ ஆ இ, அவன், இவன், அது, இது. இதுல சுட்டெழுத்துக்கள் நம்ம ஆ இ பார்த்திருக்கோம். சரிங்களா? சோ இந்த எழுத்து சுட்டெழுத்தை நீக்கினால் பொருள் ஏதாவது வருதான்னு மட்டும் பாருங்க. வன் அப்படின்னா ஏதாவது பொருள் இருக்கா? கிடையாது. து பொருள் கிடையாது. சோ சுட்டெழுத்தை நீக்கிவிட்டால் பொருள் தராது. அப்படி ஒரு சொல்லின் அருகில் உடன் இருந்து பொருள் தந்தால் அது வந்து அகச்சுட்டு. சரிங்களா? ஒரு சொல்லோட சேர்ந்துதான் வரும். சோ அகத்தில் இருந்துன்னு சொல்லலாம், உடன் இருந்து தான் பொருள் தரும். அதுதான் வந்து அகச்சுட்டு. அதை நீக்கிட்டோம்னா பொருள் கிடைக்காது. சோ இதுதான் வந்து அகச்சுட்டு. நெக்ஸ்ட் புறச்சுட்டு பார்க்கலாம். புறச்சுட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி சொன்னா நம்ம எடுத்துக்காட்டோட பார்த்தாதான் உங்களுக்கு வந்து இது புரியும். புறச்சுற்று இதுல பாருங்க, சுட்டெழுத்துக்கள் ஆ இ இவற்றை நீக்கினாலும் நீக்கினாலும் இந்த சொல் வந்து ஒரு பொருள் கிடைக்குது. வானம் என்ற பொருள் கிடைக்குது, பொருள் உள்ள சொல். சோ மலை, மலைங்கிறது ஒரு பொருளுள்ள சொல். இவ்வாறு சுட்டெழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும் எழுத்துக்கள் புறச்சுற்று எழுத்துக்கள். சரிங்களா? புறத்திலிருந்து, இந்த சொல்லின் புறத்திலிருந்து நமக்கு வந்து பொருள் சுட்டு பொருளை தருவதால் இது வந்து புறச்சுற்று. சோ சொல்லின் புறத்தில் இருந்து, அதாவது வெளியிலிருந்து நமக்கு சுட்டு பொருளை தருகிறது இந்த புறச்சுற்று. நெக்ஸ்ட் பார்க்கலாம் அண்மை சுற்று. அண்மை சுற்று இதையும் எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். இவன், இவர். சோ இந்த எடுத்துக்காட்டெல்லாம் பாருங்க. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. சோ அண்மையில சொல்லக்கூடியது, அதாவது அருகில் உள்ளவற்றை வந்து சுட்டி காட்டி சொல்ல பயன்படுத்தும் எழுத்துக்கள் வந்துதான் வந்து அண்மை சுற்று எழுத்துக்கள். சரிங்களா? சோ அருகில் உள்ள அண்மையில் உள்ளவற்றை மட்டும் நம்ம சுட்டி காட்டுவதுதான் வந்து அண்மை சுற்று எழுத்துக்கள். சோ இந்த அண்மை சுட்டுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எழுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இ, ஈ மட்டும்தான் நம்ம வந்து அண்மை சுட்டுக்கு நம்ம பயன்படுத்தும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து சேய்மை சுட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் சேய்மை சுற்று. சேய்மை சுற்றுனா தொலைவில் உள்ள எழுத்துக்களை, சரிங்களா? தொலைவில் உள்ளது, சேய்மையில் உள்ளவற்றை வந்து நமக்கு சுட்டு பொருளாக தருவது.
இந்த எடுத்துக்காட்டுல பாருங்க, அவள், அவர், அது, அவை, அவ்வீடு. இதுல எல்லாமே பாருங்க தொலைவில் உள்ளவற்றை, தூரத்துல இருக்கிற ஒன்றை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். அதற்காக பயன்படும் எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்து, இந்த சேய்மை சுட்டெழுத்துக்கள். சரிங்களா? இதுல வந்து நாம பயன்படுத்தக்கூடிய சுட்டெழுத்து என்ன அப்படின்னா ஆ. ஆ என்ற சுட்டெழுத்து.
நெக்ஸ்ட் வந்து சுட்டு திரிபு.
நெக்ஸ்ட் சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்றதையும் எடுத்துக்காட்டு. இவ்வீடு. சோ அம்மரம், இவ்வீடு, இந்த எழுத்துக்கள்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த எடுத்துக்காட்டை வந்து புறச்சுற்று எழுத்துக்கள். சரிங்களா? அவ்வானம் இம்மலைன்னு படிச்சோம். அதே மாதிரி ஆ பிரிச்சாலும் பொருள் தருது இல்லைங்களா? சோ அப்படின்னா வந்து நம்ம என்னன்னு பார்த்தோம், புறச்சுற்றுன்ட்டு பார்த்தோம். இந்த புறச்சுற்று இருக்குல்ல, அம்மரம். அம்மரம்னா என்ன? அம்மரம்னா நம்ம சொல்ல மாட்டோம். அம்மரம்ன்றது ஷார்ட்கட்ல நம்ம சொல்றோம் அம்மரம். அம்மரம் என்றால் அந்த மரம், அந்த மரம். இவ்வீடு என்றால் இந்த வீடு. சோ இவ்வாறு புறச்சுற்று வந்து பிரிந்து, அதாவது திரிந்து பொருள் தந்தால், மாறி பொருள் தந்தால் அது வந்து சுட்டு திரிவு. சரிங்களா? ஆ ஆ என்ற சுற்றெழுத்து இல்ல ஈ என்ற சுற்றெழுத்து மாற்றம் பெற்று நமக்கு அந்த இந்த என்று வந்தா அது வந்து சுட்டு திரிவு. சரிங்களா?
நெக்ஸ்ட் வீடியோல வினா எழுத்துக்கள்னா என்னன்றதை பார்க்கலாம்.